நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான், எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு, அவங்க ஒய்ஃபு எல்லோரும் கோவிலுக்கு போனோம். அந்த கோவில் அமைந்திருந்த பகுதி பாருங்கள், ஒரு அழகான இயற்கையான அமைதியான நிம்மதியான பகுதிங்க. இது செம்பட்டிக்கு பக்கத்தில் உள்ள ஆத்தூருக்கு மேலே மேற்கு மலை அடிவாரம். இந்த வாய்க்கால் போகுது பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் மேற்கு மலையிலேருந்து தான் அருவியிலேருந்து உருவாகி வருது. இங்கே தான் குடகனாறு உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஆறும் கூட, கூழையாறு அப்படிங்கிற ஆறும் கூட இங்கேருந்து தான் உருவாகி போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணீர் எல்லாம் வயல்வெளிக்கு, விளைநிலங்களுக்கு பயன்படுது. அங்கேயும் போய் கம்மாய்க்கும் போய் நிறையுது. கம்மாய் நிறைந்த பிறகு காவிரி ஆறுக்கும் வைகை ஆறுக்கும் அதுக்கப்புறம் போய் கலக்குதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகான பகுதிங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு இந்த பகுதியில் நாங்கள் போய் சாமி கும்பிட போன இடம்.
இங்க ஒரு கோவில் இருந்துச்சு, பெரியண்ண கன்னிமார் அப்படின்னு இந்த கோவில். இந்த கோவிலோட பூசாரி அங்க உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா, ராமர் அண்ணன்.
அவர் பேரு ராமர் அண்ணன்.
ஆமா.
அவர் எங்களை பார்த்தோன்னே குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கறதுக்காக சாமிகிட்ட வேண்டி தொட்டியெல்லாம் கட்டி போட சொன்னாரு.
வரம் கொடுத்து எங்களுக்கு
நாங்க தொட்டி கட்டி போட்டு சாமியை நல்லபடியா கும்பிட்டோம், எங்களுக்கு குழந்தை வேணும்னு.
அடுத்த வருஷம் இந்த தேதி இந்த தேதிக்கு இந்த தேதி தெரியுங்களா? இந்த மாதம் இந்த மாத்தையில உங்க குழந்தை பிள்ளை ஓடி இங்க வந்து இருப்பாங்க.
ஆ. சரிங்க.
அவரு நல்ல முறையா எங்களை வாழ்த்தி அடுத்த வருஷம் இந்நேரம் உங்களுக்கு குழந்தை இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு துண்ணீர் கொடுத்தாரு.
ஆமா ஆமா, இதே தேதி ஆமா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இன்னொரு ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த ஏரியாவுக்கு நிறைய பசங்க நிறைய பேர் வர்றாங்க, பொதுமக்கள் நிறைய வர்றாங்க போறாங்க. இந்த பிளேஸ் அழகா இயற்கையா இருக்குதுன்னு சுற்றி பார்க்கலாம் நிறைய பேர் வர்றாங்க. வர்றவங்க என்ன பண்றாங்கன்னா, மது வாங்கிட்டு வந்து இங்க குடிச்சிட்டு பாட்டில போடுறது. இந்த இடம் வந்து ஒரு புனிதமான இடம். நிறைய பேருக்கு நிறைய வரங்களை கொடுத்துருக்கு இந்த சாமி. இந்த இடத்துல வந்து ரொம்ப மது பாட்டில்களை போடுறது, பிளாஸ்டிக் கவர்களை போடுறது, சிலர் அனாவசியமா வந்து இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணாம நல்ல முறையா வந்து இந்த சாமியை கையெடுத்து கும்பிட்டு எல்லாரும் போகணும்னு எல்லாரையும் நான் வேண்டிக்கிறேன். வெற்றியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இவங்க. சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க அவங்களோட மிஸ்ஸஸ். நாங்க எல்லாரும் இன்னைக்கு இந்த கோவிலுக்கு வந்து சாமியை நல்ல முறையா கும்பிட்டு போறோம். அதை எல்லாத்துட்டையும் ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருந்துச்சு, சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷம்.